வணக்கம் நண்பர்களே, welcome to Thigil Ulagam. இது சேலம் மாவட்டத்தில் நடந்ததாக சொல்கிற ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு உண்மையான பேய் கதை. சேலத்துக்கு அருகே உள்ள அயோத்தியாபட்டினம் பக்கம்தான் அந்த ஊர். ஒரு சிறிய கிராமம்தான். அங்கே கிராமத்திலிருந்து தூரத்தில் யாரும் இரவில் போகவே பயப்படுற ஒரு இடம். அந்த இடத்தோட பேர் தான் நடுத்தெருவு காடு. 2018 ஒரு மழைக்கால இரவு கிராமத்துக்காரன் மோகன் தன் நண்பன் வீட்டிலிருந்து இரவு 11:45க்கு தனியாக தன்னோட வீட்டுக்கு போகிறான். வழக்கம் போல் அவனோட பைக் அந்த காட்டை கடந்து தான் போகணும். காட்டுக்குள்ளே நுழைந்த உடனே பைக்கின் லைட் தப தபன்னு மின்னி மின்னி அணையுது. திடீர்னு ஆஃப் ஆயிருச்சு. அவன் முகத்தில் பயம் மெல்ல மேலேறுது. அதே நேரத்தில் பின்புறம் இருந்து ஒரு பெண்ணோட மெதுவான அழுகை சத்தம், ஐயோ உதவுங்க அப்படின்னு கேட்குது. மோகன் திரும்பி பார்த்தான், யாரும் இல்லை. இருட்டில் ஓரத்தில் மரங்கள் மட்டும்தான் அவனுக்கு தெரியுது. அவன் பைக்கு ஸ்டார்ட் பண்ண முயற்சி பண்ணுறான், ஆனால் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அப்போ தான் காலடியிலிருந்து சங்கிலி இழுக்கும் சத்தம் கேட்குது. அந்த சங்கிலியோட சலங்கை சத்தம். மோகன் நடுங்கிறான். பின்புறத்தில் இருந்து அவள் குரல் மீண்டும், நீங்கள் வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லுது. அவன் மெதுவாக பார்வையை தூக்கினான். காட்டின் ஓரத்தில் இருந்த அந்த பெரிய வேப்ப மரத்தடி கீழே ஒரு பெண் நின்றிருந்தாங்க. முடியெல்லாம் முகத்தில் விழுந்திருக்குது. ஆனால் இருட்டில் கூட அவளோட கண்கள் ரொம்ப சிவப்பாக மின்னுது. அவள் நழுவுற மாதிரி மோகன் பக்கம் நடந்து வரா. அவன் கத்த போகிற நேரத்தில் பைக் திடீர்னு தானாக ஸ்டார்ட் ஆனுச்சு. அவன் முழு ஸ்பீடில் ஓட்டுறான். பின்புறம் இருந்து பெண்ணின் கூர்மையான அந்த சிரிப்பு சத்தம் பைக் வேகத்தை மிஞ்சுற மாதிரி பின்தொடருது. கிராம எல்லை வந்த உடனே அந்த சத்தம் திடீர்னு நின்று போயிருச்சு. அடுத்த நாள் மோகனுக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகம். கிராமத்துக்காரங்க சொல்கிறாங்க, அந்த காட்டில் 20 வருஷத்துக்கு முன்னாடி கொடூரமாக கொல்லப்பட்ட ஒரு பெண்ணோட ஆவி இன்னும் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு. இப்போ கூட இரவில் 12 மணிக்கு அந்த நடுத்தெரு காட்டில் அழுகை சத்தமும் சங்கிலி இழுக்கும் சத்தமும் கேட்குதாம்.